Hi friends, welcome to Golden House in Tamil. நான் வந்து இந்த பதிவு எப்போ எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி எடுத்த பதிவுங்க இது. இது ரொம்ப லேட் ஆயிடுச்சு இந்த பதிவு கொடுக்குறதுக்கு. நிறைய வேலை பளு காரணமாகவும் சில சில காரணங்களாகவும் வீடியோஸ் வந்து இதை கொடுக்கவே முடியலை. இது பார்த்திங்கன்னா மஞ்சள் அறுவடை எடுத்துக்கிட்டு இருந்த பதிவு தான். நிறைய மஞ்சள் கிடச்சிருக்கு. இப்போ சித்திரைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மஞ்சள் நடவு செய்கிற சீசன் இது. இன்னும் மஞ்சள் நடாமல் இருந்தால் இந்த மாதம், அதாவது ஏப்ரல் மேலெல்லாம் வந்து நடலாம். ஃபுல்லாகவே வந்து நடலாம். சித்திரைக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நடுறது நல்ல ஒரு விளைச்சலை கொடுக்கும். நடவு செய்யணும். நான் மே மாதம் தான் செய்யணும்னு நினச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது. அதனால் அதெல்லாம் முடிச்சுட்டு தான் இதை நான் நடவு செய்யணும்னு நினச்சிருக்கேன். மஞ்சளை எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பிரதிபா மஞ்சள், அதே மாதிரி சாதாரண நாட்டு மஞ்சள் அப்படிங்கிற ரெண்டு வகை வந்து நம்ம அதை போட்டிருந்தோம். நல்லாவே பரவாயில்ல, நல்லா கிடச்சிருக்கு. இன்னும் பார்த்திங்கன்னா நல்ல உரங்கள் கொடுத்தோன்னா நல்ல விளைச்சல் கிடைக்கும். இந்த பிரதிபா மஞ்சள்லாம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக அறுவடை செய்ய முடியும். ஒரு கிழங்கு வச்சுட்டாலே அது வந்து அவ்வளோ நிறையா வந்து அறுவடை செய்ய முடியும். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா எங்களுக்கு மண் கொஞ்சம் ரொம்பவே இறுக்கமாக இருக்கும். கொஞ்சம் வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளரும். இந்த தடவை கொஞ்சம் மாற்றி வேறு இடத்துல நடணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி வெள்ளை கஸ்தூரி மஞ்சள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் இஞ்சி. அதை மாங்காய் இஞ்சிலாம் நம்ம தோட்டம் முழுமே ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் அங்கேயும் இங்கேயும் இருக்குது. இது எல்லாம் மாங்காய் இஞ்சி வந்து நான் அறுவடை இது செஞ்சதுக்கப்புறம் நட்டெல்லாம் வைக்க மாட்டேன். ஏன்னா நிறைய இருக்கிறதுனால அதுவே தன்னால் வந்துடும். மண்ணுக்குள்ளே விட்டு வச்சுட்டனாலும் அந்தந்த சீசனுக்கு வந்துடும் திரும்பி பார்த்திங்கன்னா. இது பிரதிபா மஞ்சள்னு பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும். கொஞ்சம் ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும். அது வந்து குர்குமின் அளவு வந்து அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி நாட்டு மஞ்சளும் நல்ல மஞ்சள் கலரில் இருக்கும். அதுவும் நல்ல வாசனை வாசனையாகவே இருக்கும். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. உண்மையிலேயே வந்து இந்த பூமிக்குள்ளேருந்து போய் எடுக்கும்போது புதையல் தான். ஒவ்வொரு பதிவுலையும் நான் சொல்கிற மாதிரி புதையல் எடுக்கிற ஒரு ஃபீலிங் தான். என்ன இருக்குது, எவ்வளோ இருக்குது அப்படின்னு தெரியாமையே நம்ம எடுத்துக்கிட்டு இருப்போம் இல்லையா? அது கைக்கு கிடைக்கும்போது அதோட சந்தோஷம் அளவில்லாதது. அதை வந்து சொல்லவே முடியாது. அனுபவித்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். இனியும் வந்து எங்களுக்கு வந்து இடவசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க க்ரோ பேகு இல்லைன்னா அரிசி வாங்குகிற சாக்கு, இதில் எல்லாமே சூப்பராக மஞ்சள் வந்து வளர்க்க முடியும். இங்கே பொங்கலுக்கு வ வாங்கின மஞ்சள் இப்போ இருந்தால் கூட எடுத்து இந்த சீசனுக்கு நட்டு வைங்க, சூப்பராக வளரும். மஞ்சள் வந்து நடும்போது அந்த மண் கலவையோட கொஞ்சம் வந்து நீங்கள் மாட்டு சாணகமோ ஆட்டு சாணகமோ கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து என்னோடய பசங்கள்லாம் வந்து ஹாஸ்டலில் படிக்கிறனால அவங்க வீட்டுக்கு வரும்போது திரும்பி போவாங்க இல்லையா, அப்போ வந்து மாங்காய் இஞ்சி பறித்து நிறையா வந்து அதில் வந்து செஞ்சு கொடுத்துடுவேன். தொக்கு மாதிரிலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அவங்களாம் வரும்போது கொஞ்சம் வேலை அதிகமாகவும் இருக்கும். அதே மாதிரி கெஸ்ட்டெல்லாம் வரும்போது நம்ம வேலை கொஞ்சம் இருக்கிறதுனால தான் இந்த வீடியோஸ் ஒன்றும் எனக்கு கொடுக்கவே முடியாமல் போயிருச்சுங்க. ரொம்ப தாமதமாயிருச்சு, மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் வேக வேகமாக கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த சித்திரைக்கு சித்திரை பட்டத்துலேயும் நம்ம மஞ்சள் நடலாம், ஆடி ப பட்டத்துலேயும் வந்து நடலாம். ஆனால் சித்திரை பட்டத்தில் நட்டோன்னா நமக்கு கரெக்டாக பொங்கலுக்கு அறுவடை செஞ்சு மஞ்சள் எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா நிறையாவே கிடச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வந்து நிறையா நான் செப்பரேட் செப்பரேட்டாக பிரித்து வச்சுருக்கிறேங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்பி நடவு செய்கிறதுக்கு வேணும் அப்படிங்கிறதுனால. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.